லவ்வி கைஸ், Sunday ஸ்பெஷலாட்டு சமையல் போட்டுடலாம்னு சொல்லி பார்த்தா மழைக்கு ரொம்பவே இருட்டிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி எப்படியும் சமையலை போட்டுறோம்னு சொல்லி டார்பாலாம் வேறு எடுத்து வச்சுட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வேறு உனக்கு நூறுரூவா எனக்கு நூறுரூவா ஆக மொத்தம் ஒரு ஐநூறுரூவா வரும், காடை பிரியாணி போட்டுறோம்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஒரு பிளானை போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பைக்கை எடுத்துகிட்டு காடை வாங்க போகலான்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் எங்கே வாங்க வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜிஓ கார்டனில் இருக்கக்கூடிய திருப்பதி ஸ்டோர் தான். வழக்கம் போல் இங்கே தான் நாங்கள் எல்லாமே வாங்குவோம், அங்கே தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பிரியாணிக்கு தேவையான மளிகை சாதனம் எல்லாம் போட்டு கொடுங்கக்கான்னு சொல்லி கேட்டுட்டோம். அவங்களே ஃபாஸ்ட்டாட்டு எல்லாமே போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகை சாதனம் வாங்கிட்டோம். அது பக்கத்துலேயே தான் ஒரு கோழி இறைச்சி கடை இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு வேறு இங்கேயே போய் காடை வாங்கிறோன்னு சொல்லிட்டான். இங்கே வந்து பார்த்தா எல்லாமே பெரிய பெரிய காடையாட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஆறு காடை வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிளானை போட்டுட்டோம். அவ்வளோதான், வேறு பட்ஜெட் வேறு கம்மியாட்டு தான் இருந்துச்சு. சரி ஒரு ஆறு காடையே கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். இங்கே வந்து கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான கூட்டமாட்டு தான் இருந்துச்சு.
காய்ஸ், அந்த கடையில் நம்ம காய்கறி எல்லாமே வாங்கினோம். இந்த கடையில் காடை வாங்க வந்திருக்கோம். காடை வாங்கிட்டு போய் சமையல் போட்டு பொழிக்க போகிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணிக்கூர் வெயிட் பண்ணி காடையெல்லாம் வெட்டி வாங்கிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பிரியாணி செய்யக்கூடிய பாத்திரம் அவங்க வீட்டில் தான் இருக்குது. இங்கே வந்து தான் வழக்கம் போல் வாங்கிட்டு போவோம். அப்படியே நானும் என் ஃப்ரெண்டும் பாத்திரம்லாம் தூக்கிட்டே கிளம்பிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வேறு பிரியாணி செய்யக்கூடிய பாத்திரத்தை அவன் மண்டைக்கு மேலே தான் கமத்தியே கொண்டு வந்துட்டு இருந்தான். தோப்பு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். ஃப்ரெண்டெல்லாம் பைக்கில் போயிட்டு இருக்கிறது நம்ம ஃப்ரெண்டு தான். அவனுக்கிட்ட ஒரு பாத்திரத்தை கொடுத்து விட்டுட்டேன். நான் மூடிய மட்டும் தான் வச்சிருந்தேன். நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே குளமாட்டு தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் அதுக்கப்புறம் தோப்பு வந்துடுச்சு. நம்ம தம்பி வேற பாத்திரம் ரொம்ப வெயிட்டாட்டு இருக்கு, நீங்கள் கொண்டு வாங்கினே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் வேற தோப்பே வந்தாச்சு, இனிமேல் எங்கே பாத்திரத்தை கொண்டு போக வாங்கல, தோப்புக்கு கொண்டு போயிடும்னு சொல்லிட்டு தோப்புக்கு உள்ளே போகக்கூடிய வழியிலே பார்த்தீங்கன்னா வேற ரம்பலெல்லாம் வேற நின்றுச்சு. நம்ம ஃப்ரெண்டு வேற பறிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோப்புக்குள்ளே எல்லாமே பறக்கிட்டு எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடாட்டு தான் இருந்த போலவே இருக்கும் தோப்புக்குள்ளே போகக்கூடிய வழியில். நம்ம தம்பி வேற பாத்திரம் பையெல்லாம் வேற செமந்துட்டு கொண்டு போயிட்டு இருந்தான். நான் வந்துட்டு பையக்குள்ளே நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டேன். பைக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாட்டு தோப்புக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால ரொம்பவே தொழியாட்டம் ஆயிடுச்சு இன்னைக்கு போடி வழி ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள விரவுலாம் வேற ரொம்பவே ஈரமாட்டு தான் இருக்கும். அதை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தமாட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம தம்பி வேற ஆனால் பாத்திரம் தூக்கிட்டு வந்து ரொம்பவே கை வலிக்கல, நீங்களும் கொஞ்சம் பிடிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் அவனுக்கிட்ட அந்த பார்ல தோப்பே வந்தாச்சு, இதுக்கு மேலே எதுக்குள்ள பையன் மாற்றி பிடிக்கணும், சரி தோப்புக்கே கொண்டு வந்துருன்னு சொல்லிட்டேன்.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தோப்புக்கு வந்தாச்சு. நம்ம போன வாரம் புல் வெட்டி போட்டோம். அது ஃபுல்லாகவே தண்ணியாட்டு தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே தோப்பில் மழை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஊற்று தண்ணி தான். ஃபுல்லாகவே என்ன இது ஒரு மாதிரி தொழி போல் அடைஞ்சு போய் அடாகு. நம்ம அங்கே தான் சமையல் போட போகிறோம். இப்போ வழக்கம் போல் போடக்கூடிய இடத்துல வச்சு தான் சமையல் போட போகிறோம். டார்பால்லாம் வர கொண்டு வந்திருக்கோம். இதில் கட்டிக்கிட்டே நம்ம தொடங்க வேண்டியதான்.
இந்த தோப்பு வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்கும் மக்களே. முன்னாடி வாழை மரமாட்டு தான் நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே வெட்டிட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா மலைக்கு வேற ரொம்பவே இருட்டிட்டு இருந்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் பல்லாரி வெட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
இவ்வளோ நேரம் வெட்டிட்டு இருந்தால் எப்படி மாப்பிள்ளை இப்போ வெட்ட முடியும்?
அதான் மாப்பிள்ள கூட ஒரு கத்தியும் கொண்டு வந்தோம்னா ஈஸியாக முடியும். அப்போ உங்கள் வீட்டில் கத்தி தான் இருக்கா? சொல்லு, கூட சொல்லு. என்ன கத்தி இருக்கா?
இல்லையா?
ஒன்று தான் இருக்கா?
உன் தம்பி யாராண்டா?
அண்ணன்.
அண்ணா எந்த ஊரு?
ஆ இளங்கோடு.
கிளம்புறோம்.
சரி சரி.
மழை இன்னைக்கு காலத்து மழை பெஞ்சா உங்க ஊர்ல?
எங்க மழை பெஞ்சுச்சு?
ம், உங்க ஊர்ல பெய்யலையோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் நான் இங்கே தானே இருக்கேன்.
இப்படி
நீ இப்ப இங்கதான் இருக்கிறியோ வாடகை?
ம்.
மயில் சவுண்டு கேட்கறது பத்தியால?
ஆமா.
வெயிலும் அடிக்கும், மழையும் பெய்யும். அதான் நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல்.
கன்னியாகுமரினாலே
கன்னியாகுமரினாலே உனக்கு தெரியுங்களா நேச்சுரல் எப்படி இருக்கும்?
நேச்சர்.
நீ கிளைமேட்டை பார்த்துருக்கிறியா? வீட்டுக்குள்ள இருந்தாலுமே குளிரும், வெக்கே இருக்காது.
நம்ம தம்பிக்கிட்டே கதை பேசி பல்லாரி உள்ளி வெட்டி முடிஞ்ச அப்புறம் தக்காளி வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த கத்தியை பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெட்டவே இல்லை. ஆவாத கத்தி தான் நம்ம ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்து வந்திருக்கான். மொத்தமே நாலு தக்காளி வெட்டதுனால ஃபாஸ்ட்டாக வெட்டி முடிச்சிட்டேன்.
உள்ளி, தக்காளி, மல்லிக்கீரை, புதினா எல்லாமே வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து மிளகா வெட்ட போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் டார்பால் கட்டிட்டு இருக்காங்க.
நாங்கள் ஒரு எட்டு பேர் சாப்பிட்றதுனால ஒரு கிலோ அரிசி வாங்கியிருந்தோம். பாஸ்மதி பிரியாணி அரிசி தான் வாங்கியிருந்தோம்.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாரி உள்ளி மிளகா எல்லாமே வெட்டி வச்சாச்சு. எல்லாமே வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம அரிசி கழுவ போகிறோம். நம்ம தம்பி தான் அரிசி இன்னைக்கு கழுவ போகிறோம். இப்போ அரிசி தீ உள்ள தட்டுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இல்ல இல்ல இல்ல, பாத்து மகா அரிசி கீழே போட்டுறா.
சரி நீனே கழுவுல போ மாப்பிளே.
நான் துற நான் திறந்தானே
இல்லை நீ கழுவுல, ஒன்றும் இல்லைல, நீ கழுவு, ஒன்றும் இல்லை. அதை எடுத்து எல்லாம் அப்படியே மூடி வச்சிரு.
ஓகே ஓகே.
வை வை.
ம்
அரிசியை கழுவி ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தம்பி பையன் மாதிரி தான் காடெல்லாம் வேறு கழுவ ஆரம்பிச்சிட்டானுவேன்.
கேப் நல்லா தானுங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் கரெக்டாக ஒரு ஆறு காடை வாங்கியிருந்தோம். அது கூட மசாலா ஐட்டம்லாம் வேறு தனியாட்டு பிரித்து பிரித்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வேறு அடித்து பொழிச்சிடுச்சு.
இல்ல இல்ல இல்ல, அந்த மகா எடு, அதை கழுவிடு. அது லைட்டா அதில் கழுவிட்டு வந்து போட்டுனா இதுலனால கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரம் இதுலனாலே தாக்கு முடியும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வேறு உடனே போயிட்டு, ஆனால் மழைக்கு ரொம்பவே இருட்டு தான் இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு வேறு அடுப்பில் வேறு ரெடி பண்ணிட்டானுவேன்.
காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டெல்லாம் அடுப்பு போட்டாச்சு. அடுப்பு பார்த்தீங்கன்னா டார்பெல்லாம் கட்டி ஜம்முன்னு உள்ள அடுப்பு போட்டாச்சு. இப்போ பார்த்துருங்க, நம்ம ஃப்ரெண்டு தான் அடுப்பு போட்டான்.
டார்க் பாயிண்ட் போட்டிருக்கோம்.
டார்பால் போட்டுக்கூடிய மாடலை நீங்களே பாருங்க. ம்
டார்பால் கெட்டது கூட அந்த இடத்துல கொஞ்சம் வசம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஓரளவு கட்டி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை தூக்கி வச்சுட்டோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பெரிய மழை பெஞ்சிடுச்சு.
காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மழை ரைட்டுங்களா?
காடை பிரியாணி.
ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கறதுனால நம்மளுக்கு விறகு ஒன்றுமே இல்லை. இல்லை விறகு கிடைச்சா? விறகு கிடைச்சால கிடைக்கலையா? நம்ம அதுக்கு உள்ளே இருக்கிறத பார்த்துடல. பார்த்தீங்கன்னா விறகு எங்கேயுமே கிடைக்கல காய்ஸ். நம்ம இப்போ வீட்டில் போய் விறகு எடுக்க போயிருக்கானுவன். அதில் தான் இன்னைக்கு சமையல் பண்ண போகிறோம். ரொம்பவே கஷ்டமான நிலைமையில ஆகிப்போச்சு இன்னைக்கு சமையல். மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு. சரி பாப்போம் என்ன எப்படியா வச்சு முடிச்சிடணும்.
நம்ம ஃப்ரெண்டு பிரியாணியை மழையோட சேர்ந்திருந்தே சமைச்சு முடிச்சிடும்னு சொல்லி அடுப்பை பற்ற வைக்க ரெடி பண்ணிட்டு இருந்தான்.
அது குழம்பு எடுத்தா இல்ல நல்லா காஞ்சி போன மட்டை எடுத்துவா.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் தீ வேற பத்திடுச்சு, சமையலை தொடங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றி பட்டை கிராம்பெலாம் போட்டு நல்லா வசக்கிட்டு இருந்தோம். நெய்யை ஊற்றி ஏன் பட்டை கிராம்பை வசக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனம் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போ தான் பட்டை கிராம்பு நல்லா வசங்கின உடனே உள்ளி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம். அது கூடவே தேங்காய் வேறு ஊற்றி நம்ம ஃப்ரெண்டு வேறு நல்லா வதக்கி வதக்கிட்டு இருந்தான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வேறு வாங்கிட்டே வந்திருந்தோம். அதையும் எடுத்து உள்ளே போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இருந்தோம். அப்புறம் அதுக்கு கூடவே அண்டி பருப்பு கிறிஸ்மஸ் பழம்லாம் போட்டு நல்ல ஒரு கிண்டு கிண்டிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கிண்டுன்னு தான் சொல்லியிருந்தோம். அவன் வேற தலையை வேற நிமிக்காமல் இருந்து கிண்டிகிட்டே தான் இருந்துட்டு இருந்தான். உள்ளி நல்லா வதங்கி ஒரு கலர் வந்த உடனே அது கூடவே தக்காளி, பச்சை மிளகா, மல்லிக்கீரை, புதினா, ரம்பை இலை எல்லாமே மொத்தமாட்டு தட்ட ஆரம்பிச்சிட்டோம். அது கூடவே சேர்த்து போட்டு நல்லா ஒரு வசக்கு வசக்கிட்டு இருந்தோம்.
ஆ சரி. ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாமே உள்ளே போட ஆரம்பிச்சிட்டோம். பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, அது கூடவே வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இருந்தோம். கடைசியாட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு கிண்டி விட்டுட்டோம். நம்ம தம்பி பையன்மாரெல்லாம் ஜம்மனி கழுவி வச்சிருந்த காடையும் தூக்கி உள்ளே போட ஆரம்பிச்சிட்டோம். அது நல்லா மசாலா உள்ளே பிடிக்கிறது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு இருந்தான் நம்ம ஃப்ரெண்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தண்ணி எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அளவு வச்சிருந்தோம் பிரியாணிக்கு இவ்வளோ தான் தண்ணினி, அந்த அளவு மூலமாக தான் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தயிர்லாம் வேறு நம்ம ஃப்ரெண்ட் எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டான் உள்ளே. கடைசியாட்டி எலுமிச்சை பழத்தையும் புழிஞ்சு ஊற்றி நல்ல ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டோம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் சொல்லி மூடி வச்சிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மூடி திறந்து பார்த்தீங்கன்னா சும்மா தரமாட்டு இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மனம் வேற சும்மா மூக்க தொலைச்சிட்டு இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு மட்டும் தான் ஒத்தையிலேருந்து தீயை வேற போட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கழுவி வச்சிருந்த பாஸ்மதி அரிசி எடுத்து உள்ளே போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு தான் போட்டுட்டு இருந்தான். நான் வேற சொல்லிட்டு இருந்தேன் சும்மா பரத்தி போடல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் பார்த்தீங்கன்னா காடைக்கு மேலேயே ஃபுல்லாகவே போட்டு விட்டுட்டான் அரிசியை. அப்புறம் ஒரு கால் மணிக்கு இருக்கட்டும்னு சொல்லி அப்படியே மூடி வச்சிட்டோம். கொஞ்சம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா மனம் வேற சும்மா மூக்க தொலைச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்முக்காண்டி ஒரு பெரிய கருங்கலை தூக்கி அதுக்கு மேலே வச்சு விட்டுட்டோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய பிரியாணி தான் அப்போ தான் நல்லா வேகும். அந்த கல்லை சுற்றி அந்த சாம்பல்லாம் வேறு எடுத்து வச்சுட்டோம். தீ வேற கங்கு வேறு நிறையவே இருந்துச்சு. அதையும் தூக்கி அப்படியே வச்சுட்டோம் நல்லா தம்மு பிடிக்கட்டுன்னு சொல்லி. கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு மூடி திறந்து பார்த்தா பிரியாணி உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு மக்களே. பார்க்குறதுக்கே உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மேலேயே புதினா மல்லிக்கீரைலாம் வேற தூவி விட்டுட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வேற நெய் வேற மேலே அப்படியே ஊற்றி விட்டுட்டான் மலைச்சாரல் போலவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்துருந்து சாப்பிட்றது போல ஒரு பெரிய வாழை இலையை எடுத்து வெட்டி வச்சிட்டோம். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரெண்டு எடுத்து பிரியாணியை வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஒரு கரண்டியாக தான் எடுத்து வச்சிட்டு இருந்தான். பார்க்கும்போதே உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. எப்பண்டா சாப்பிடணும்னு சொல்லி நாக்கில் வேற எச்சி ஊறிட்டு இருந்துச்சு. நம்ம தம்பி வேற சாப்பிட தொடங்கிருமானே அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டே இருந்துட்டு இருந்தானுவன். பிரியாணியை வாழை இலையில தட்டணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்துருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வேற லெவல் வைபாட்டு தான் இருந்துச்சு.
ம்.
சூப்பரா இருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட தொடங்கிட்டேன். ஒரு வாய் எடுத்து வச்சு பார்த்தேன், டேஸ்ட் உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. உண்மையிலே பிரியாணி இப்படி வரேன்னு சொல்லி யோசிச்சு கூட பார்க்கல.
தம்பி அங்க சூப்பரா இருக்கு மக்களே.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம தம்பி வேற கடைசியில் பாத்திரம்லாம் வேறு கழுவ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிடும்போது வேற லெவல் வைபாடு தான் இருந்துச்சு. நீங்களும் இப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட சமையல்லாம் போட்டிங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாட்டு நாங்கள் கொண்டு வந்த டார்பெல்லாம் வேறு மடித்து கொண்டு போயிட்டோம். அடுத்த மலைக்கு வேற இருட்டிட்டு இருந்துச்சு. நாங்கள் பாத்திரம்லாம் பறக்கிட்டு கிளம்பிட்டோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட சமையல்லாம் போட்டு சாப்பிட்றீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க மக்களே.